ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Doctor Sherin Leon's garden. Marthandam CSI சர்ச்சை கிறிஸ்மஸ்க்காக எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். church ஃபுல்லாகவே கலர் கலராக சீரியல் லைட்ஸும் டெக்கரேஷன்ஸும் பார்க்கவே அது ஒரு கண்கொள்ளா காட்சின்னு தான் சொல்லணும். எல்லா வாட்டியும் இந்த சர்ச்சோட christmas லைட்டிங்ஸ் பிரமிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். kanyakumari மாவட்டத்துலேருந்து மட்டும் இல்லாமல் பக்கத்தில் கேரளாலேருந்தும் கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து பார்த்துட்டு போவாங்க. இங்கே 10 மணிக்கு அப்புறம் லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் பார்க்கணுன்னா 10 மணிக்கு முன்னாடியே போய் பாருங்கள். இதுவரை நீங்கள் குடில் விசிட் எல்லாம் பண்ணலை அப்படின்னா 1ஆம் தேதிக்கு முன்னாடி சீக்கிரமாக பண்ணிடுங்க. ஏன்னா நியூ இயர் வரைக்கும் தான் இந்த லைட்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்குறதற்கு அவைலபிளாக இருக்கும். இந்த church மட்டுமல்லாமல் சர்ச்சோட ப்ரிமைசஸ் ஃபுல்லாகவே நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதற்கு மிகவும் அழகாக இருந்தது. லைட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் நவாப்ஸில் உள்ள புதிய ஃபர்சி லபான்கிற டெசர்ட் அவுட்லெட்லேருந்து டெசர்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு இதாக வீட்டுக்கு வந்தாச்சு. கார்டனில் புதுசாக ஒரு பிங்க் ஜெரிபரா பூத்துருக்கு. அது மாதிரி ரோஜாலே நிறைய பூக்கள் இருக்குது. Black rose, purple colour rose, pink colour, light pink colour, இந்த மாதிரி கலர் கலராக விதம் விதமாக ரோஜா பூக்கள் நிறைய என் தோட்டத்தில் பூத்திருந்தது. என்னோட புதுசாக வாங்கின அடீனியம் செடியிலையும் ஒரு ரேர் வெரைட்டி பூ ஒன்று இருந்தது. இதோட கலர் காம்பினேஷனை பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதுதான் மொத பூ. பன்னீர் ரோஜாவும் நிறைய பூத்திருந்து. நாங்கள் ஹிட்லரை வாங்கிட்டு வந்து ஒரே ஒரு நாள் வீட்டுக்குள்ளார வச்சுருந்தோம். அன்னையிலேருந்து பாப்பிக்கு ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சுங்க. பாப்பு சாப்பாடு எதுவுமே சாப்பிடலை. அதே மாதிரி ரொம்ப டல்லாக படுத்துகிட்டே இருந்தா. ஆக்சுவலி புதுசாக ஹிட்லர் வீட்டுக்கு வந்தோன்னா அவளுக்கு ரொம்ப எமோஷ்னல் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஒரு வாரம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆக்சுவலி அவளை தூக்கி கொஞ்சி தடவுனாலும் ஐஸ்கிரீம் கொடுத்தா கூட அவள் சாப்பிடலை. ஆனால் ஹிட்லர் ட்விங்கிளோட நல்லா ஒட்டிட்டான். ரெண்டு பேரும் செம்மையாக விளையாடுறத பாருங்கள். ஹிட்லர் இப்போ நல்லா வளர ஆரம்பித்தா, நல்லா சாப்பாடும் எடுக்கிறான். ஆக்சுவலி அவன் ரொம்ப துரு துருன்னு இருப்பான். ட்விங்கிளை ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க விட மாட்டான். எப்போ பார்த்தா ட்விங்கிளை நோண்டிட்டு வம்பு கிழுத்துட்டே இருப்பான். ஹிட்லர் வந்து சிம்பா கூட நல்லா ஒட்டிட்டான். சிம்பா கூட எப்படி விளையாடுறான் அப்படின்னு பாருங்க. ஹிட்லர் சரியான குறும்புக்கார பாய, துரு துருன்னு இருப்பான். ஒரு நேரம் கூட கையும் காலும் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டான். ஆக்சுவலி எனக்கு ஹிட்லரை மேனேஜ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா எதுவுமே சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். Happy gardening.